ஓம் சக்தி. ஒருவருக்கு எந்த பிரச்சனையும் தன்னால் வந்துவிடக்கூடாது. தப்பித் தவறியும் என் வார்த்தை ஒருவரை வேதனைப்படுத்திவிடக்கூடாது. என்னுடைய பார்வை அவர்களுக்கு வேறு விதமாக தெரிந்துவிடக்கூடாது. ஒருவரை மனம் நோகாதபடி பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் உன் மனதிற்குத்தான் அத்தனையும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறது. அன்பு குழந்தையே, படாத பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் ஒருவரின் மூலம். இங்கே ஒருவரின் வாழ்க்கையை கெடுப்பதற்குத்தான் எல்லோரும் ஆயத்தமாக இருக்கிறாரே ஒழிய ஒருவரின் வாழ்க்கைக்கு ஏணியாக இருக்க இங்கே யாரும் தயாராக இல்லை. அன்பு பிள்ளையே, நேரம் காலம் மெனக்கெட்டாலும் பரவாயில்லை, இவளுக்கு இதை செய்தாக வேண்டும் என்று உறக்கமில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நான் உன் வாழ்க்கையை பற்றி பேசுகிறேன், பிறர் வாழ்க்கையை பற்றி பேச உன்னிடத்தில் வரவில்லை. அலட்சியத்தை காட்டாமல் முழுமையாக இதை கேள். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பாடுகள் தீருவது போல ஒரு முடிவு உனக்கு கிடைப்பது போல அருகில் வந்தாலும் மீண்டும் அதில் தடங்கல்கள் வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு தீர்வு கிடைக்கும் நேரத்தில் திரும்பவும் பல பிரச்சனைகள் உன்னை தேடி வருகிறது. நாளையோடு எல்லாம் முடிந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருப்பாய். ஆனால் நாளை என்பது புதுவிதமான பிரச்சனையை தேடிக்கொண்டு வந்து உனக்கு கொடுக்கும். விடியும் காலை எனக்கு பிரகாசமான வெளிச்சத்தை என் வாழ்வில் காட்டப்போகிறது என்று நம்பிக்கையோடு உறங்குவாய். ஆனால் விடியும் காலை உனக்கு கண்ணீரோடும் வேதனையோடும் பிரச்சனைகளோடும் சண்டைகளோடும் நீ கண்விழிக்கும் நேரமாக இருக்கும். ஏன் இப்படி இருக்கிறது என்று பல காலமாக நீயும் யோசித்துத்தான் வருகிறாய். உன்னிடம் நான் கூறியும் தான் இருக்கிறேன். உன் சந்தோஷம் பிடிக்காத ஒருவர், உனக்கு வேதனைகளை அள்ளித்தர வேண்டும் நினைக்கும் ஒருவர் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லத்தான் வந்தேன். இவள் இப்படி செய்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? எத்தனையோ செய்து விட்டாள். ஆனால் மீண்டும் மீண்டும் புதுவிதமான பிரச்சனைகளை உனக்கு கொடுத்து நீ படும் வேதனைகளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் யோசித்து யோசித்து புதுவிதமான பிரச்சனைகளை கொடுத்து வருகிறாள். இப்போதும் இவள் செய்வது அப்படித்தான் இருக்கிறது என் தங்கமே. அனைவருக்குமே பிரம்ம முகூர்த்தத்தில் தெய்வத்தை வணங்கினால் நல்லது நடக்கும் என்று எத்தனையோ பேர் கூறி வருவதை தவறாக எடுத்துக்கொண்ட இவள் செய்யும் காரியத்தை பார்க்கும்போது நானும் ஆத்திரம் அடைகிறேன். என் பொறுமைக்கும் எல்லையுண்டு என்பதை அவள் புரிந்து கொள்வாள். இனி தங்க பிள்ளையே, அவள் செய்யும் காரியத்தை பார்க்கும் போது என் உள்ளம் எரிகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உன் வீட்டு வாசலுக்கு முன்னால் வந்து நின்று அவள் எந்த கோலத்தில் நிற்கிறாள் தெரியுமா? தலைவிரி கோலத்தில் நின்று கொண்டு உனக்கு சாபம் விட்டு கொண்டு போகிறாள். அன்பு பிள்ளையே, அது எப்படிப்பட்ட சாபம் என்பதை என் வாயால் நான் சொல்ல தயாராக இல்லை. நடந்து கொண்டிருக்கும் உண்மையை நான் தெரிந்து கொண்டேன். மேலோட்டமாக உன்னிடம் சொல்கிறேன். நம்பிக்கை இருந்தால் இன்று இரவு 3 மணிக்கு நான் சொல்லும் சத்தம் உனக்கு கேட்கிறதா என்று பார். உனக்கு கண்டிப்பாக இன்று கேட்கும். யார் அவள் என்பது எனக்கு தெரியும். இன்னும் 2 நாளில் அவளுக்கு நேரும் ஒரு ஆபத்தை உன் கண்கள் காணும். அவளே உன்னிடத்தில் ஓடோடி வந்து மன்னிப்பு கேட்கவும் போகிறாள். உனக்கு செய்த வினைதான் உன் வாழ்க்கை இப்படி ஆயிற்று என்று நான் அவளுக்கு புரிய வைக்கப் போகிறேன். தேடி வந்து 2 நாளில் காலில் அவள் விழுகப் போகிறாள். அவள் என்று உன் காலடியில் கிடக்கிறாளோ அன்று உன் வாழ்க்கை தலை நிமிர்ந்து நிற்கும். அவள் செய்ததை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் முயற்சிகளை எடுக்க, நீ முன்னேற்றம் அடைய நீ முயற்சி செய். கண்டிப்பாக நல்ல முடிவை கொடுக்க இந்த ஆதி பராசக்தி தயாராக இருக்கிறேன். அன்பு பிள்ளையே, நான் காணிக்கை கேட்கிறேன் என்பதால் என் மீது அலட்சியம் உனக்கு ஏற்படுகிறது. நான் கேட்கும் காணிக்கை எனக்காக வைத்துக் கொள்ள அல்ல என்பதை மட்டும் புரிந்து கொள். உன் கைகளில் இருந்து வரும் இந்த காணிக்கை கூடிய விரைவில் உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை தீர்த்துவிடும் என்பதால் தான் நான் இதை கேட்கிறேன் என்பதை புரிந்து கொண்ட என் பிள்ளைகள் கொடுத்தால் போதும். ஓம் சக்தி. நன்றி.